Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
இஞ்சப்பா இந்த மாதம் தொடங்கினதுல இருந்து நானும் ஏதோ பிஸ்னஸ் செய்யணும் போல தானப்பா இருக்குது. ஏனெண்டாப்பா இந்த ராசி பலன்படியப்பா நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்குதாம். இப்போ நான் எங்கேயோ பிழை விட்டுட்டேனப்பா. அதுதான் பாருங்க, இன்னைக்கு டைம் போய்கொண்டிருக்குது. யோசிச்சிட்டேன், நானும் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுன்னு யோசிச்சிட்டேன்.
என்னப்பா சொல்லுறீங்க? இப்ப எல்லாரும் தொடங்கின பிசினஸை விட்டுட்டு போயினம், நீங்கள் அதுக்குள்ள பிசினஸ் தொடங்கி நிக்கிறீங்க.
இங்கே வாங்கோ, தொடங்குற பிஸ்னஸ் வந்து நல்ல பிஸ்னஸ் ஆயும் அதில் வந்து நாங்கள் முழு மனசோட ஈடுபட்டா பாரும் ஒரு பிஸ்னஸுக்குள்ளேயும் நட்டம் வராது பாருங்க. மற்றது நமக்கு தெரியும் தானே, நான் ஒரு மற்ற ஆட்களை விட ஒரு வித்தியாசமான ஒரு பிஸ்னஸ் தானே தொடங்குவேன்.
சரி, எப்ப என்ன பிசினஸ் தொடங்க போறீங்க?
நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் தொடங்க போகிறேன். அதுவும் வந்தப்பா டவுன் டவுனில் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை தொடங்க போகிறேன். எல்லாம் ஆயத்தமெல்லாம் முடிஞ்சுது, இடமெல்லாம் பார்த்தாச்சு, ஆட்களையும் வேலைக்கு எடுத்தாச்சு, நல்ல செஃப் எல்லாம் எடுத்தாச்சுதப்பா டவுன் டவுனில் நான் தொடங்க போகிறேன்.
ஏ என்னப்பா இங்க மார்க்கம் ஸ்காப்ரோவில் கன தமிழ் ஆக்டர்ஸ் இருக்கிற இடத்தை விட்டுட்டு போய் போய் டவுன் டவுன்ல தொடங்குறீங்க.
இங்கே பாரும், டவுன் டவுனுக்கு தான் எல்லா பக்கத்தாலேயும் இருந்து ஆட்கள் வாரவ. அப்போ தானே இப்போ எல்லா இடத்துலேருந்தும் ஆட்கள் வந்தால் தானே இப்போ எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் பிஸ்னஸ் வரும்.
ஏதோ நான் சொன்னா கேட்க போறீங்களே, நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க ரெஸ்டாரண்ட் தொடங்குதுன்னு. சரி, தொடங்குங்கோ.
Months later.
Hello, welcome to Son of Cycle Kadai Kanthasamy, all you can eat சாப்பாட்டு கடை.
ஹலோ, உங்களோட ரெஸ்டாரண்ட்ல என்ன மாதிரியான மீல்ஸ் ஐட்டம் இருக்குது?
இங்கே வந்து Sri Lankan food, Indian food, West Indies food, Australian food, New Zealand food, South Africa food என்று எல்லா வெரைட்டியான மீல்ஸும் இருக்குது.
உங்கள்ட்ட ஒன்று கேட்குது, ஏன் உங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம ipl பிளேயர்ஸே சாப்பிட வாரது? ஏன் இந்த சமயம் நீங்கள் ஒவ்வொரு ipl பிளேயர்ஸ் கம்பெனிஸ் பேர் ஏதாச்சும் சொல்லுவீங்க?
இன்னொன்று ஒன்று அப்படி என்று இல்லை, இங்கே எல்லா அதாவது all around the world meals available என்று இருக்கின்றதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இப்போ ipl பார்க்குறபடியால் அந்த நாடுகள் இந்த மைண்டுக்குள்ளே வந்துட்டு அதான் சொன்னேன். சரி, நீங்கள் போய் அந்த டேபிளில் இருங்கோ, வெயிட்டர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
Hello, I am waiter Sundaram. Today I am your waiter. நீங்கள் என்ன ஆர்டர் பண்ண போறீங்க ஹரி? அதுக்கு முதலில் நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறீர்கள்?
ஏன் அதை கேட்குறீங்களே நீங்கள்?
இல்லை என்கிற ஓனர் கேட்டு சொல்றவன்.
ஓ, நாங்கள் எல்லாரும் பிரம்ப்டன்லேருந்து வந்திருக்கிறோம்.
சரி, சொல்லுங்க உங்களோட ஆர்டர்.
எங்களுக்கு அஞ்சு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், மூன்று மட்டன் பிரியாணி, அதோட சைட் டிஷ்ஷும் கொண்டு வாங்கோ, அப்பிடைசர் மெனுவை கொண்டு வாங்க, நான் அதை ஒருக்கா பார்க்கணும்.
தம்பி வெயிட்டர், அந்த மூல டேபிள் பிரம்டன்லேருந்து வந்திருக்கணும், அவைக்கு வடிவா சாப்பாட்டை கொடும்.
Hello waiter, can we have the bill? Waiter, கொஞ்சம் பொறும். இதில் என்ன த- நீங்கள் Total three hundred dollars வந்துருக்கு நாங்கள் சாப்பிட்டது. டேக்ஸஸ் தான் போட்டிருக்கிறீங்க. அது என்ன பிராம்டன் டேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் போட்டு போட்டிருக்கிறீங்க, கடைசியில் என்ன நைன்டி டாலர்ஸ் வந்து என்ன அது?
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. நீங்கள் உங்க பொஸ்ஸோட வைங்கோ.
ஃபெலோ, நீங்கள்லாம் இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர். எங்களோட டோட்டல் பில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வருது டேக்ஸிகளோட. ஆனால் அதை விட நீங்கள் வேறு ஒரு டேக்ஸ் போட்டிருக்கிறீங்க, பிராம்டன் டேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட். என்ன அது விளாண்டியில்?
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? நியூசிலாண்டும் பார்க்குறீங்களே. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து சைனாலேருந்து ஒரு சாமான் வந்தால் அதுக்கு ஒரு டேக்ஸ், யூரோப்பிலேருந்து வந்தால் அதுக்கு ஒரு டேக்ஸ், Srilanka விலேருந்து ஒரு வந்தால் ஒரு டேக்ஸ், இந்தியாவிலேருந்து வந்தால் ஒரு டேக்ஸ். அதுபோல தான் வந்து இந்த எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பிரம்டன்லேருந்து மக்கள் வருவினம், ஸ்காப்ரோலேருந்து வருவினம், வோன்லேருந்து வருவினம், மில்டன்லேருந்து வருவினம், ஹாமில்டன்லேருந்து வருவினம். இப்படி ஒவ்வொரு ஒரு இடங்கள்லேருந்து வரைக்குள்ள அவைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேக்ஸ் தான் நாங்கள் அடிக்கிறது. இப்போ நீங்கள் பிரம்டன்லேருந்து வந்தபடியால் உங்கள் பிரம்டன்லேருந்து வந்த ஆட்களுக்குரிய டேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட்.
அப்போ ஏஜெக்ஸில் இவங்க யாரும் கேப்பிட வந்த?
என்ன கதைக்கிறீங்கள்? சொந்த நாட்டிலேருந்து சொந்த இடத்துலேருந்து வர ஆட்களுக்கு டேக்ஸ் அடிக்கிறது சரியே. ஏஜெக்ஸ்லேருந்து யாரும் சாப்பிட வந்தால் அவைக்கு tax free.
சரி, இந்தாங்கோ. எவ்வளவு சொன்னீங்க?
Three hundred and ninety dollars.
இந்தாங்கோ.
என்ன தம்பி, நான் three hundred and ninety dollars சொல்கிறேன், நீ தேர்ட்டி டாலர்ஸ் தாரு.
என்ன நீங்க நீ சொன்ன பார்க்கல இல்லையே? நீங்க டவுன் டவுன்ல இருக்கிறீர்கள், நாங்க பிராம்டன்ல இருக்கிறீங்க. பிராம்டன்ல வந்து ஒரு கெனடியன் டாலர்ஸ் வந்து தேர்ட்டீன் டாலருக்கு போகுது. இப்போ நாங்கள் பிராம்டன்ல இருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய பிராம்டன் டாலர்ஸ்ல நாங்கள் பே பண்ணணும். அப்போ அதுதான் மேன் உங்களுக்கு நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி டாலர்ஸ் அப்படி சொன்னீங்க. நாங்கள் எங்களோட பிராம்டன் கரன்சியில் தேர்ட்டி டாலர்ஸ் தந்துறாங்க. கணக்கு சரியா தானே இருக்குது உங்களுக்கு? என்ன Son of Cycle Kadai Kanthasamy, வேறு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் சாப்பிட்டு முடிய நாங்கள் வெளியால போய்க்க முன்னுக்கு ஒரு வடிவான பிள்ளை நின்று "Thank you for coming, please come back again" என்று சொல்லி வினா உங்களோட முன்னேற்று நிற்கிற அந்த வடிவான சொல்ல மாட்டாங்க எங்களுக்கும் கம் பேக் அகேன் என்று.
ஆ போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க வாங்க.
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.